அவனுக்கும் வேலையாட்களை கற்றுக் கொடுத்தார். நல்ல வேலையாட்களை கொடுக்கணும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு விசாலம் விஸ்தாரம் வரணும் உங்களுக்கு. ஒருவன் வா என்றால் வருகிறான், ஒருவன் போ என்றால் போகிறான். நூற்றுக்கு அதிபதி அவன். Man man management management நிர்வாகம் செய்ய கற்றுக்கொள்ளணும். தலைமைத்துவம் இருக்கணும். அபிஷேகத்தினுடைய வளர்ச்சி, தலைமைத்துவம் நிர்வகிக்கணும். நீங்கள் வீட்டிலே நீங்கள் நல்ல சமைக்க சமையல் கலையில் உங்களுக்கு ரொம்ப நல்லா சமைக்கலாம் சகோதரிமாருங்க. டக்குன்னு வர மருமகளுக்கு ட்ரெயின் பண்ணி, பசங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அடுத்த ஜென்ரேஷனை எடுத்துகிட்டு வந்துடணும் அந்த டேஸ்ட்டுக்கு. காலம் ஃபுல்லாக நானே அடுப்பங்கரிலே தான் இருப்பேன்ட்டு சில பேர்லாம் அந்த அது பெரிய ஒரு கௌரவ பிரச்சனை ஆகிடும். அதை விட்டா போயிடும்ன்ட்டு. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பெரிய பாதகத்தை அடுத்த ஜென்ரேஷனுக்கு உருவாக்குறீங்க. சில பேர் இதே தெரியாமே சந்தர்ப்பம் கிடைக்காம சில பேர்லாம் சோம்பேறியானதும் இருக்குது. அவங்க என்னை சமைக்க விட மாட்றாங்க அப்படின்வாங்க. சில பேர் தான் விஷயத்தை தான் செஞ்சு கொள்வது ரொம்ப வரவேற்கத்தக்கது. உங்களுக்கு போய் நீங்கள் காப்பி போட்டு வந்து குடிச்சாலும் சந்தோஷம். ஆனால் மற்றவங்களை காப்பி போட வைங்க, வேலை வாங்குறதுக்காக சொல்ல. Try to give them a chance the same time. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு த சந்தர்ப்பம் மட்டும் கொடுக்கல. நீங்கள் ஒருத்தரை உருவாக்குறீங்க, பயிற்சி கொடுக்குறீங்க. யார் என் பேச்சை கேட்பாலும் சொல்லக்கூடாது, அவங்க கேட்குற மாதிரி நீங்கள் சொல்லணும். அது உங்கள் மேலே விழுந்த கடமை. அப்போ தான் குடும்பம் பலுகி பெருகும். இல்லைன்னா நீங்கள் நிறைய தனி குற்றங்கள் ஆனதுக்கு காரணம் இதுதான். பொறுமை கிடையாது, ஞானம் கிடையாது, செவி சாய்க்கிறது கிடையாது. முதல்ல தனி மனுஷன் சொல்கிறேன். ஜனங்க தேடி வரணும், உங்களை ஆசையாக வரணும். அந்தளவுக்கு உங்ககிட்ட பொறுமை இருக்கணும், அந்தளவுக்கு தாழ்மை இருக்கணும், அந்தளவுக்கு அன்பு இருக்கணும், அந்தளவுக்கு சகிப்புத்தன்மை இருக்கணும். எல்லார்கிட்டையும் ஒரு குறை இருக்கும். ஆமாம், அந்த குறைவை நிறைவாக்கணும். அவன் பயங்கர ஷார்ட் டெம்பரு. ஆ அவனை வந்து இன்னும் கோவப்படுத்தக்கூடாது. நம்ம தெரிதில்ல ஷார்ட் டெம்பர்னு. அதுக்குன்னு அவன் நம்ம சந்தி நம்ம வாழ்க்கையினுடைய தடத்தில் சந்திக்கப்பட வேண்டிய நபராக இருப்பான். நம்ம சம்பந்தியாக இருப்பான், இல்லை நம்ம பையனுடைய வாதியாராக இருப்பான், நம்ம குடும்பத்தில் வந்த ஒருத்தனாக இருப்பான். அதான் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியெல்லாம் இருக்குல்ல, எதுலேயோ ஒன்றுத்தில் இணைக்கப்பட்டு வந்துட்டுருப்பான் குடும்பத்துக்குள்ளே. நல்லா தெரியும் அவன் பயங்கரமான கோவக்காரன்னு. அவனை ஒதுக்கவும் முடியாது, அவனை பதுக்கவும் முடியாது, அவன் மேலே பாயவும் முடியாது, அவன் மேலே சீரவும் முடியாது. அவனை பார்த்தா பேசாமல் இருந்தானா ஏன்டா பேசலேன்னுவான், பேசினா ஏன் இப்படி பேசுகிறேன்னுவான். இந்த மாதிரி பிரகஸ்பதிகள்லாம் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வரதான் வாழ்க்கை. எல்லாத்தையும் ஜெயித்து ஜெயித்து வரணும். இவன் சரியில்லை நான் பேசாமல் போயிட்டேன்னா நான் தான் லூசு. அதுக்கேற்ற மாதிரி போகணுன்ற. அதுக்கு தான் சொல்கிறது, பொறுமை உங்களுக்கு நிரம்பி வழியணும். குறைவு வரக்கூடாதுன்னா இதெல்லாம் செய்யணும். இல்லை இல்லை நான் என்னோடய சுபாவ கலைகள் கோபம் எனக்கு பெருசாக வருதுன்னாக்கா உங்களுக்கு இது இல்லை இடம்.